கர்த்தாவே, நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை இரட்சியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 90:17 வசனம். எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எங்கள் கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்தும் என்பதே. இந்த சங்கீதம் 91 சங்கீதக்காரன் கர்த்தர் தங்களை எப்படியெல்லாம் வழிநடத்தினார், எப்படியாக உதவி செய்தார், எல்லா பயத்திலிருந்தும் அவர் விடுதலையாக்கினார் என்றெல்லாம் சொல்லுகிறார். தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து நமக்காக அற்புதங்களை செய்திருக்கிறார். எந்த விதத்திலும் தேவன் நம்மை கைவிடவில்லை என்றும், நாங்கள் துக்கத்தை அனுபவித்த நாட்களுக்கு சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்றும் கர்த்தரிடத்தில் மோசே ஜெபிக்கிறார். இது மட்டுமல்லாமல் எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும் என்று வேண்டுதல் செய்கிறார். நாம் பல விதங்களில் நம்முடைய ஞானத்தை, பலத்தை, தாளந்துகளை பயன்படுத்தி நம்முடைய வேலைகளை, கிரியைகளை செய்கிறோம். ஆனால் அதை ஆசிர்வதிக்க வேண்டியவர் நம்முடைய தேவன்தான். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தவிர வேறு யாரிடத்திலிருந்தும் நமக்கு ஆசீர்வாதம் வராது. கர்த்தருடைய கிரியைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை மிகவும் அருகாமையில் இருந்து பார்த்து எங்களுடைய கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்தும் என்று தேவனிடத்தில் வேண்டுதல் செய்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரே, நீர்தாமே உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பும். நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.